வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை ஐந்து வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் இருப்பேன், ஆனா நீ இல்லை. அது என்ன? Full signal, zero speed. நான் சார்ஜ் ஆகிறேன், ஆனா நீயே ட்ரைன் ஆகிற. நான் யார்? Five minutes scroll, two hours gone. நான் கிளாஸ்ல சைலண்ட், இன்டர்வல்ல வைலண்ட். நான் யார்? பெஞ்சில் ஏஞ்சல், பிளே கிரவுண்டில் டீமன்.
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.